தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த தெரிதார் பார்த்தீங்களா, நாஞ்சில் சம்பா கும்பான்னு பேர் வச்சுக்கிட்டு தெரியக்கூடிய இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வார காலங்களாக அண்ணன் சீமான் அவர்கள் தென் தமிழகத்தில் பொதுக்கூட்டம் நடத்தி கொண்டு வந்தார். அந்த பொதுக்கூட்டத்தில் கன்னியாகுமரியாக இருக்கட்டும், அல்லது தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுரண்டையாக இருக்கட்டும், அல்லது கோவில்பட்டியாக இருக்கட்டும், அண்ணன் சீமானின் பேச்சை கேட்பதற்கு அவ்வளவு இளைஞர் பட்டாளமும் திரண்டு வந்தன. இதனை பார்த்து கொண்டு பொறுத்து கொள்ள முடியாத இந்த திமுக செம்பு நாஞ்சில் சம்பத் அவர்கள் அண்ணன் சீமானை பற்றி தரைக்குறைவாக ஒரு பேட்டியை ஜூனியர் விகடனுக்கு அளிச்சிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறமற்ற அரசியல் செய்து பிழைப்பவர் சீமான், நண்பர் சீமான் போலித்தனமானவர் என்பதை இந்த நாடு மெல்ல மெல்ல தெரிந்து கொள்ளும். பொய்வந்த வாயும் புலைவந்த செய்கையும் சீமானின் குணங்கள். அறமற்ற அரசியலை செய்து அதன் மூலம் பிழைப்பு நடத்தக்கூடிய சீமானிடத்தில் அவரை நம்பியிருக்கக்கூடிய தம்பிகள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய வேண்டுகோள் அப்படிங்கிற மாதிரி இந்த நாஞ்சில் சம்பத் ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காரு. இப்போ இந்த நாஞ்சில் சம்பத்துட்டு நம்ம என்ன கேட்குறோம்னா, ஐயா, அரசியலில் அரைவேக்காடாக அலையக்கூடிய நாஞ்சில் சம்பத் அவர்களே, நீங்கள் அதிமுகவில் இருநூறு ரூபாய் கொடுத்தார்கள், அது பத்தவில்லை என்பதற்காக திமுகவிற்கு சென்றீர்கள். திமுகவில் முந்நூறு ரூபாய் கொடுத்தார்கள், அது பத்தவில்லை என்பதற்காக காங்கிரசுக்கு சென்றீர்கள். காங்கிரஸில் நானூறு ரூபாய் கொடுத்தார்கள், அது பத்தவில்லை என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சிக்கு சென்றீர்கள். பாரதிய ஜனதா கட்சியில் ஐநூறு ரூபாய் கொடுத்தார்கள், அது பத்தவில்லை என்பதற்காக இப்பொழுது மறுபடியும் திமுகவிற்கு முட்டுக் கொடுக்கிறீர்கள். இப்படி வாரத்திற்கு ஒவ்வொரு கட்சி மாறுகிற நீங்கள் ஒரே கட்சியில் ஒரே கொள்கையோடு அந்த கட்சி அந்த கட்சி வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் அதே கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் சீமானை விமர்சனம் செய்வதற்கு உங்களுக்கு துள்ளி அளவாக தகுதி இருக்கான்னு சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? நீங்கள் அண்ணன் சீமானை விமர்சனம் செய்ய உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறேன் நான். ஆ வாரத்துக்கு ஒரு கட்சி மாறக்கூடிய நீங்கள் கொள்கையை பற்றி பேசுறீங்க, கோட்பாடை பற்றி பேசுறீங்க. உனக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாதாடா. நீ ஒரே கொள்கையில் இருந்தோன்னா ஏன் எத்தனை கட்சி மாறுத? வாரத்துக்கு ஒரு ஒரு கட்சி எதுக்கு மாறுத? உனக்கு தேவை பணம். இப்போ திமுக காரனுக்கு ஐநூறுவாயிலேருந்து ஆயிரம் கூட்டி கொடுக்கான், அதனால நீ திமுக முட்டு கொடுத்து பேசுத. இப்போ திமுக ஐநூறுவா ஐநூறுவா உனக்கு எக்ஸ்ட்ரா இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கு, அது இப்போ சீமான பேசுகிற இன்னும் ஒரு ஐநூறுவா இன்க்ரிமெண்ட் ஆகி தருவான் திமுக காரன் அப்படிங்கிற நீ அண்ணன் சீமான விமர்சனம் பண்ணுத பைத்தியக்கார பையில. அது மட்டும் அல்லாமல் அந்த பேட்டியில் இன்னொரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. சீமானிடத்தில் நம்பியிருக்கக்கூடிய தம்பிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், இது என்னுடைய வேண்டுகோள் அப்படிங்கிற மாதிரி இந்த நாஞ்சில் சம்பத் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. உன்னிட்ட நான் எவன்டா வேண்டுகோள் கேட்டான் உன்னிட்ட? சீமான் தம்பிகள் வந்து ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்களே, எங்கள் அண்ணன் சீமானை பற்றி நீங்கள் ஒரு வேண்டுகோள் வைங்கன்னு கேட்டானா? பைத்தியக்கார பையில உன்ட்ட எவன் வேண்டுகோள் கேட்டான்? நீயா வருவ, என்னத்தையும் அவனை உளறிட்டு போவ. சீமானை பேசுகிறப்ப அவனுக்கு ஐநூறு எக்ஸ்ட்ரா இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கும் திமுகல இருந்து. இது வரைக்கும் ஆயிரம் ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்திருப்ப, இப்போ கூட ஆயிரத்தி ஐநூறுவா போட்டு உனக்கு தருவாங்க. அதுக்கு தான் ஒரு வேலை பார்க்க நானே தரேன்டா. ஆ ஒரு துட்டுக்காண்டி கிறுக்குத்தனமாக ஏதாவது ஒன்று பண்ணி வைக்காத, உண்மையை பேசு. அதை விட்டுட்டு சீமான் தவறான அரசியல் பண்ணுது, அதை நீ என்னத்தை பிடுங்கின? வாரத்துக்கு ஒரு கட்சி மாறுத நீ நீ யோக்கியமான அரசியல் பண்ணுதியோ? இருக்கிறதுலே தமிழ்நாட்டில் நாகரிகமான அரசியல் பண்ணது நாம் தமிழர் கட்சி மாத்திரம்தான். நீ நாம் தமிழர் கட்சி குறைச்ச அளவுக்கு உனக்கு துளி அளவு கூட தகுதி கிடையாது. இதோட முடிச்சுக்கோ. சும்மா அங்கே போயிட்டு சீமான விமர்சனம் பண்ணேன் உனக்கு ஒரு அதுலேயும் முக்கியமாக நாஞ்சி சம்பத்துக்கு ஒரு தகுதி எதுவுமே கிடையாது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். முடிச்சுக்கோ தமிழ் நெஞ்சங்களே.
எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலான்.